மேல்மா சிப்காட் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நில எடுப்பு அலுவலகத்தை விவசாயிகள் ஊர்வலமாக சென்று முற்றுகையிட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே உள்ள மேல்மா பகுதியில் சிப்காட் அமைக்க 3300 ஏக்கர் நிலங்களை கையகப்படுத்த தமிழக அரசு முயற்சித்து வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி விவசாயிகள் 2 ஆண்டுகளாக போராடி வருகின்றனர். இந்நிலையில் கைகளில் கருப்பு கொடியினை ஏந்தியவாறு நிலம் எடுப்பு அலுவலகத்தை விவசாயிகள் முற்றுகையிட்டனர். பின்னர் தனி மாவட்ட வருவாய் ஆய்வாளர் விமல்குமார் மற்றும் கண்காணிப்பாளர் ஜெயவேலிடம் அவர்கள் மனு அளித்தனர்.
இதுதானா? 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 திராவிட மாடல் இதுதானா? திராவிட மாடல் இதுதானா? விளை நிலங்களை அழிப்பதுதான் திராவிட மாடலா? எங்கள் நிலம், எங்கள் உயிர், தரமாட்டோம், தரமாட்டோம், எங்கள் நிலத்தை தரமாட்டோம்.
இதேபோல் தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் மா விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மாங்காய்களை அரசே கொள்முதல் செய்ய வேண்டும், மாம்பழக்கூழ் தயாரிக்கும் ஆலையை அரசு அமைக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் முழக்கம் எழுப்பினர். இதனிடையே சிபில் புள்ளிகளை பார்த்து கூட்டுறவு வங்கிகளில் கடன் வழங்கும் திட்டத்தை முழுமையாக கைவிடக் கோரி கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் மனு அளித்தனர்.